எல்லா பிணியும் என்றனைக் கண்டால் நில்லாதோட நீ எனக் கருள்வாய், ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் அப்படின்னு இந்த கந்தசஷ்டி கவசத்துல வரும் இல்லையா வரிகள். இந்த கந்தசஷ்டி கவசத்தை சொன்னோம் அப்படின்னா எப்படி நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிணிகளும் ஓடுமோ அது போல முருகனோட இந்த ஜாதகத்தை வைத்து நீங்க வழிபடும் போது அல்லது அந்த ஜாதகத்தை நீங்க ஒரு 5 நிமிடம் பார்த்து இப்படி சொல்லும் போது நீங்க நினைச்சது அனைத்தும் நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிணிகள் விலகும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் விலகும். நீங்க ஒரு முருக பக்தரா இருந்தா கீழே கமெண்ட்ல வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஜாதகத்தை வைத்து வழிபடலாம் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்பட வேணாம். இந்த பதிவில் வரக்கூடிய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து 5 நிமிடம் உங்களுடைய கோரிக்கையை சொல்லி இந்த மாதிரி முருகனோட நான் சொல்லக்கூடிய ஒரு வரியை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா 48 முறை சொல்லலாம், 108 முறை சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம். குறைந்தது ஒரு 5 நிமிடம் இந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டியதை உங்களுடைய கோரிக்கையை சொல்லி நான் சொல்கிற வரியை சொன்னீங்கன்னா போதும். இந்த பதிவை நீங்கள் ஒரே ஒரு முறை கார்த்திகை மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்க, இதில் உள்ளது மாதிரி செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். காண கிடைக்காத அபூர்வ ஜாதகமாக முருகனோட ஜாதகம் இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி வீட்டில் வந்து வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்குது. இதை வந்து நம்ம தினமும் ஒரு 5 நிமிஷம் இதை பார்த்தாவே போதும், நீங்கள் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். கூடவே வந்து 5 நிமிஷம் பார்க்கறது முக்கியம் இல்லை, இந்த 3 வார்த்தை இதை சொல்லி இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நடக்கும். இந்த கடவுளோட ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சு வழிபடணும் அப்படின்னு சில பேர் மட்டும் அதை வச்சு வழிபடுவாங்க, சில பேர் வழிபட மாட்டாங்க. இப்போ ராமர் ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநவமி அன்று நிச்சயமாக நிறைய பேர் பெருமாளை வழிபடுறவங்க கும்பிடுவாங்க. குபேர ஜாதகமும் சில பேர் வச்சு வழிபடுவாங்க. முருகன் ஜாதகம் வந்து மிக அபூர்வமாக தான் ஒரு சிலர் வச்சிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாசத்துல நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். இந்த கார்த்திகை மாதத்துக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க. எல்லாருக்குமே சில பேருக்கு முருகனை பற்றி இந்த கார்த்திகை மாதத்துக்கும் என்ன தொடர்புன்னு தெரிஞ்சிருப்பீங்க. சிவபெருமானோட நெற்றியில இருந்து 6 தீப்பொறிகள் உருவாகி அதனால் 6 தீப்பொறிகள் சரவண பொய்கையில் விழுந்து அதன் மூலம் முருகன் உருவாகி இருந்தாலும் அந்த 6 முகங்களும் ஒரு முகமாக ஆக்கப்பட்டு பார்வதியால் ஆக்கப்பட்டு உருவானது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாசத்துல தீபம் வருது இல்லையா, அன்றைய நாளில் தான். அதனால தான் இந்த கார்த்திகை மாசத்துக்கும் முருகனுக்கும் மிகவும் தொடர்புடையது. அதனால கார்த்திகை மாதம் முழுவதும் முருக வழிபாடும் மிக முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பூஜை அறையில் இதை வைக்கணும். சில பேர் வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கணுமா, பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணுமா அப்படின்னெல்லாம் நீங்கள் நினப்பீங்க. இதை தாராளமாக நீங்கள் வந்து இந்த ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இதை வந்து முருகனோட ஜாதகத்தை நீங்கள் முருகன் படம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த முருகன் படமோ சிலையோ அதற்கு பக்கத்திலேயே இதை வந்து நீங்கள் வச்சுக்குங்க. வச்சுட்டு தினமும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் அதன் அருகில் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கலாம். கண்டிப்பாக அது வந்து அகல் விளக்காக தான் இருக்கணும். நெய் ஊற்றி ஏற்றலாம். நெய் ஊற்ற வசதி இல்லை அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இந்த நெய்வேத்தியமாக தினமும் பார்த்தீங்கன்னா கல்கண்டோ உலர் திராட்சையோ ஏதோ ஒன்று வைக்கலாம். நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முருகனோட ஜாதகத்தை பார்த்து நம்ம கோரிக்கையை சொல்லணும். என்ன கோரிக்கையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக முருகனோட ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபடும்போது நிச்சயமாக உங்களோட வேண்டுதலானது கூடிய சீக்கிரம் பலிக்கும். இப்போ வந்து இதை வந்து ஏன் சுருக்கமாக சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இதை வந்து நம்ம விவரமாக இந்த முருகனோட ஜாதகத்தை ஏன் இப்படி கும்பிடணும் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவன்களோட தோற்றம் எப்படி இருக்கும்? ஒன்று கருப்பை வழியாக வரும், இல்லை முட்டை வழியாக வரும், இல்லை நிலத்தில், இல்லை வியர்வையில் வரும். இப்படி 4 வகையில் தோற்றம் இருக்கும். சூரபத்மன் வந்து சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கிக்கிறாரு. என்ன வரம்? ஒரு பெண்ணின் வயிற்றிலிருந்து உருவான ஒரு உயிரால் எனக்கு வந்து அழிவு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிக்கிறாரு. இந்த சூரபத்மன் வந்து இப்படி சிவன்கிட்ட வரம் வாங்கிட்டு ரொம்ப அட்டுழியம் பண்றாரு. தேவர்களையும் மனிதர்களையும் எல்லாத்தையுமே ரொம்ப துன்புறுத்துறாரு. அப்ப சிவன் வந்து அந்த சமயத்துல ஆழ்ந்த தவத்துல இருக்கிறாரு. அதனால இந்த சூரபத்மன் வேற பெண்ணோட வயிற்றில் உருவான ஒருவரால் அழிக்க முடியாதுன்னு வரம் வேற வாங்கி இருக்கிறனால யாராலையும் அழிக்க முடியல. அதனால பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த சிவசக்தியால மட்டும்தான், அவங்க அம்சத்துல வரக்கூடிய ஒரு உயிரால மட்டும்தான் இந்த சூரபத்மனை அழிக்க முடியும். அப்ப நம்ம எப்படி இதை சாத்தியப்படுவது? சிவன் வேற ஆழ்ந்த தவத்துல இருக்கிறாரு. அப்ப அவரோட கவனத்தை சக்தி பக்கம் திருப்புவதற்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் காமதேவன் உதவியை போய் அவங்க நாடுறாங்க. காமதேவன் வந்து அம்பு விடுறாரு சிவன் மேல. அதனால சிவனுக்கு வந்து தவம் கலைஞ்சிருது. இதனால என்ன ஆகுது? சிவபெருமான் வந்து கோபத்தோட காமதேவனை வந்து எரிச்சர்றாரு. அப்ப அந்த எரிக்கிறப்ப 6 தீப்பொறி உருவாகுது. அந்த 6 தீப்பொறியும் சரவண பொய்கையில போய் விழுது. இதை அங்க விழுவதற்கு காரணமாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாயு பகவான். வாயு பகவான் மூலமாக அந்த 6 தீப்பொறியும் சரவண பொய்கையில போய் விழுது. அந்த சரவண பொய்கையில விழுந்த 6 தீப்பொறிகளும் அழகான குழந்தையா மாறுது. அந்த குழந்தைகள் தான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுது.
அதற்கு பிறகு அந்த கார்த்திகை பெண்ணால் வளர்க்கப்பட்ட அந்த 6 குழந்தைகளும் பார்வதி தேவியால் ஒன்று சேர்க்கப்பட்டு ஒரு குழந்தையாக முருகனாக 6 முகனாக மாறுகிறாரு. இந்த சரவண பொய்கையில சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து உருவான 6 தீப்பொறிகள் இருக்கு இல்லையா, அந்த 6 தீப்பொறிகளும் சாதாரணமானதல்ல. சிவனுக்கும் 6 முகங்கள்னு சொல்லுவாங்க. 5 முகங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடிய முகங்கள். அதாவது ஈசானம், தத்புருஷம், அகோரம், சத்யோஜதம், வாமதேவம் அப்படின்னு சொல்லுவாங்க. 6வது முகம் அரூப முகமாக இருக்கக்கூடியது அதோ முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 முகங்கள்ல இருந்து 6 தீப்பொறிகள் வந்து அந்த 6 தீப்பொறிகள் தான் முருகனாக மாறியது. இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம வழிபடும்போது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய உட்பகைவர்களையும் அது அழிக்கக்கூடியது, நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து சத்துருக்களையும் அழித்து நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. கந்தா, குமரா, கார்த்திகேயான நம்ம அழைக்கக்கூடிய இந்த முருகனோட ஜாதகத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபட்டும் போது சூரபத்மனை அழித்து தேவர்களை காப்பாற்றிய மாதிரி நாம் இதை இல்லத்தில் வச்சு வழிபடும்போது நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். தினந்தோறும் இந்த முருகனோட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றி என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சக்தி வாய்ந்த வார்த்தைங்க இது, சாதாரண வார்த்தை அல்ல. சரவண பவ குக சண்முகா சரணம் சரணம். சரவண பவ குக சண்முகா சரணம் சரணம். இவ்வளவுதாங்க. இந்த 3 வார்த்தையை நீங்கள் சொல்லி இந்த ஜாதகத்தை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு கோடி புண்ணியம் தேடி வரும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய குறைகள் அனைத்தையும் முருகபெருமான் போக்குவார். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.